நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய நாகமலை கருப்பங்குன்று என்று அழைக்கப்படுகிற ஓணம்பாக்கம் மலை இப்படி முற்றிலும் பாதுகாப்பற்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மலைகளெல்லாம் இன்றைக்கு ஓரளவுக்கேனும் பாதுகாப்பான நிலையிலே இருக்கிற பொழுது அந்த மலையினுடைய தடயத்தை முற்றிலுமாக அழித்தொழிப்பதற்கான முயற்சியினை அந்த மலை குவாரியினை நடத்துகிற வணிகர் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். எந்த சமணரும் ஒருபோதும் வரமாட்டார், வந்தாலும் கேள்விகள் கேட்க மாட்டார். கேட்டாலும் அவர்களை நாம் ஒன்றும் செய்துவிட, அவர்கள் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது என்கிற தைரியத்தினுடைய உச்சத்திலே இருந்து கொண்டிருக்கிற அந்த குவாரி ஓனர், அந்த வணிகருக்கு நாம் இப்படியே விட்டுவிட்டால் இன்னும் ஓராண்டிலே ஓணம்பாக்கம் நாகமலை அழிந்துவிடும் என்பதை தயவு செய்து இந்த நல்ல நேரத்திலே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வருகிற 27 செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்முடைய ஒட்டுமொத்தமான உரிமை குரலை காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலே நாம் ஒன்றிணைந்து முழங்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும், ஒவ்வொரு சிறு நகரம் பெருநகரத்திலிருந்தும், குறிப்பாக சென்னை மாநகரத்திலிருந்து ஓர் ஆயிரத்திற்கும் குறையாதவர்கள் இந்த 27/9/2016 நடைபெறுகிற அறவழி போராட்டத்திலே, உண்ணாவிரத போராட்டத்திலே நீங்கள் அவசியம் பங்கெடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட 2000த்திற்கும் குறையாத சமணர்கள் ஒன்று சேருகிற பொழுதுதான் அந்த 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஓணம்பாக்கம் நாகமலை பாதுகாப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. இது யார் வீட்டு சொத்தோ நமக்கென்ன என்ற எனக்கு சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விடுமுறை போட்டுவிட்டு அலுவலகத்திலிருந்து வெளியே வர முடியாது. எப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். தயவு செய்து அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நீங்கள் இதை உங்கள் வீட்டு சொத்தாக, சமணத்தினுடைய அரும்பெரும் சொத்தாக நீங்கள் எண்ண வேண்டும். வாய்ப்பு கிடைக்கிற பொழுது உங்கள் சார்பாக ஒரு 5 பேரையோ 10 பேரையோ அழைத்து வருவதற்கான செலவுகளை செய்து கிட்டத்தட்ட 2000 நபர்களுக்கு குறையாமல் 27/9/2016 செவ்வாய்க்கிழமை நாம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலே ஒன்று திரண்டு அங்கே உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக அந்த மலையை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த நல்லதொரு தருணத்திலே உங்களிடத்திலே மத்த பணிவோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றியுடன் வணக்கம். ஸ்ரீதரன், பாண்டிச்சேரியிலிருந்து.